தான் நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
எதிர்கட்சிகளுக்காக எதிர்கட்சிகளுக்காக ஆட்சி நடத்தக்கூடாது.
அதுலதான் நியாயம் கிடைக்கும்.
அது இல்லை, அது எதிர்கட்சிகளுக்காக ஒரு ஆட்சியை நடத்தக்கூடாது. நியாய சட்டம் என்னவோ அதை படி தான் நடக்கணும். உங்களுக்கு நீங்க வந்து உங்களால வந்து இந்த பதினேழு லட்சம் பேர் அரசு ஊழியர் இருக்கிறது, ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் இருக்கக்கூடிய காவல்துறையில ஒரு நேர்மையான அதிகாரி கிடையாதா? ஒரு நேர்மையான அதிகாரி அதிகாரி கிடையாதா? இந்த வழக்கை கூப்பிட்டு இது வந்து சரியா விசாரிச்சு சார்ஜ் போறியான்னு சொன்னா ஒரு ஒரு அதிகாரி கூட கிடையாது அந்த ஆட்சியில. ஏன் அது வந்து அப்படின்னா என்ன பொருள்? உங்க மேலேயே உங்க துறை மேலேயே நம்பிக்கை இல்லாம ஏன் போகுது உங்களுக்கு? ஒரு சிங்கிள் ஆபீசர் வேண்டாம், இந்த மாவட்ட ஆசிரியர் இல்ல, இதுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆர்டர் கன்சர்ன்டா நேர்மையா இருக்கிற யாரு ஒரு அதிகாரி கிடையாது தமிழ்நாட்டில். எதிர்கட்சிகள் சொல்றாங்கக்காக எல்லாம் பண்ணக்கூடாது, அது வாயடைக்கிறதுக்கு உண்டான வேலை செய்யக்கூடாது, தப்பு. அதே போல ஏன் வந்து திமுகவினுடைய அந்த பகுதியினுடைய பிரமுகத்தின்னு தன்னுடைய சொந்த காரில் போய் ஏன் வந்து அவர் வந்து அந்த பாடியை எடுக்கிறார்? அவர் எதுக்கு பஞ்சாயத்து போறார்? இது முதல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் சங்கரங்கோயிலில் பட்டப்பகல் நடந்த சம்பவத்துக்கு அந்த மாவட்டத்துக்கு இருந்த அமைச்சர் வந்து பேரம் பேசி அந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு வரை ஒரு சாதாரண வேலையும் கூட கொடுக்கலைங்க. அது வெளியே நிற்கிது. ஒரு சத்துணவு அமைப்பாளர் வேலையும் கூட போட்டு தர சொல்லல. இதெல்லாம் பல நீதிமன்றங்களும் நான் சொல்றேன். இப்போ இதுக்கு வந்து எப்படியோ வந்து ஒரு எவிடன்ஸ் இருந்ததுன்னா தப்பி விட்டாங்க, எல்லாம் கேட்குறாங்க, ஒரு சுயமட்டம் எடுக்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் பல இதுக்குல வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் முப்பது நாள் வந்து விடிய விடிய வெயில் மழையில் நின்று போராட்டம் நடத்தி வந்து ஒரு ரீபோஸ்ட் மாற்றத்துக்கு ஆர்டர் வாங்கணும். அந்த ரீபோஸ்ட் மாற்றத்துக்கு வந்து கூட நிற்கிறதுக்கு கூட நீதிபதிகள் சொல்றதில்லை. அவர்களும் வந்து விளம்பரத்துக்கு தான் ஆளாகிறாங்களே தவிர அவர்களும் வந்து தலி அடித்தள மக்களுடைய நீதிக்காக அவங்களும் நிற்கிறது இல்லை. இப்போ இதனுடைய விளைவுகள் எங்கே போறது? இது வந்து ஒரு எல்லா சோசியல் மீடியாவும் வெளியே வந்துருச்சு, அதனால தான் அவர்களும் பேசுகிறார்கள். ஆனால் சோசியல் மீடியாவில் வராத ஒரு விஷயம், ஒரு கடைக்கோடியில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தது, முருகனுடைய மேட்ரு. வேணா வேணும் வீடியோ போட்டுக்காங்க, வேணும் கூட அடிக்காத போட்டு காட்டுங்க, அந்த வீடியோ காட்டுங்க. அரட்டியில் அந்த வீடியோ இருக்குல்ல, போட்டு காட்டுங்க. நீங்கள் என்ன இல்லாம என்னங்க சரவணன். ஸோ அது அது அப்போ வந்து எல்லாருக்கும், அதாவது வந்து இருக்கக்கூடியவர்கள் இல்லாதவர்கள் அப்படிங்கிறத யாரும் நீதிமன்றம் பார்க்கக்கூடாது, போலீஸும் பார்க்கக்கூடாது, ஆட்சியாளரும் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு வரல அவங்களுக்கு ஒரு அரசு வேலை வந்து இந்த அரசால் கொடுக்க முடியாது. ஏன் வந்து சங்கரன் கோயில் அந்த அந்த குடும்பத்துக்கு வந்து நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? ஸோ இந்த ஆட்சியாளர்களும் சாதி பார்த்து நீதி வழங்கக்கூடாது, சாதி மனப்பான்மையோடு நடக்கக்கூடாது, எல்லாருக்கும் பொதுவாக நடக்கணும். எல்லாரும் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. மேலே இருக்கிறவங்க தவறு செய்யறதுனால கீழே இருக்கிற காவல்துறையினரும் தவறு செய்கிறாங்க, எல்லா நிர்வாகமும் தவறு செய்யுது.
நீங்கள் எதுக்காக வந்து உங்களை வந்து அமைச்சர் ஆட்சியில் அமர்த்துறாங்க? You will do justice to each and every your ஈக்குவலாக பண்ணுவீங்க அப்படின்க்கா. ஆனால் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த கடந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்குள்ளே நடந்த எல்லா விதமான காவல் நிலைய சாவுகள் அல்லது வந்து அது குறித்த காவல் நிலையத்தில் நடந்த அத்துமீறல்கள் குறித்து வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். அது எல்லா கேஸுகளுக்கும் சார்ஜ் ஷீட் உடனடியாக போடணும். அந்த கேஸு எல்லாவற்றையுமே இந்த ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு மாற்றி ட்ரையல் பண்ணணும். எல்லாருக்கும் வந்து அந்த குடும்பங்களுக்கு உரிய நஷ்டீடும் எல்லா குடும்பங்களுக்குமே அரசாணை இது வழங்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நீண்ட காலமாக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களோடு பழகியவன், அவரோடு வந்து தேர்தலையும் ஒன்றா இருந்திருக்கிறோம். பல காலகட்டங்களில் வேறு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட உறவோடு வச்சிருக்கிறோம். அவர் எப்பொழுதுமே வந்து தனக்கு உண்டான அந்த எல்லையை வந்து அவர் வந்து அதிகமாக மீற மாட்டார். ஓரளவுக்கு எப்பாவது ஒரு தடவைங்கிறது வேறு. எல்லா சமயத்திலையும் வந்து தன்னுடைய கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணுறதை அவர் வந்து அனுமதிச்சது கிடையாது. நான் பார்த்துருக்கிறேன். முக்கியமான விஷயங்கள்ல அவரே நேரடி தலையிலிருந்து வேறு வச்சது. ஆனால் அவர் வந்து தன்னுடைய பிடியை வந்து எப்பொழுதுமே விட்டு விட மாட்டார். தான் வந்து தான் தான் தலைவர். அவர் வந்து ஒரு தான் தலைவராக இருப்பார். அது அந்த அந்த கட்சியினுடைய கொள்கைகள், திட்டங்கள் அதை வந்து மக்கள் கொடுத்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமைப்புகளாகத்தான் அது இருக்க வேண்டுமே தவிர அப்படிதான் இருக்கும். வந்து ஒரு திட்டம் வருதுன்னா அந்த திட்டத்தை வந்து எல்லா அமைப்புகளும் அது அந்த கட்சியாளர்களுடைய திட்டத்தை வந்து அது எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அது அவ்வளவுதான், அதுதான் பாலிசி. அவங்களே நேரடியாக ஈடுபட மாட்டாங்க. ஆனால் இப்போ நான் வந்து அவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கருத்து போகணுங்காத்தான் நான் மதுரையிலே நான் சொல்கிறேன். அவர் வந்து அந்த நிலையிலிருந்து முழுமையாக அந்த அதிகாரிகளுடைய வழிகாட்டுதலுக்கு போயிட்டாரோ அப்படிங்கிற நிலை உருவாயிடுச்சு. That is a main danger. அதிகா அதிகாரிகள் தான் ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. மன்னன் தான் ஆட்சி செய்ய முடியும், தளபதி ஆட்சி செய்ய முடியாது. தளபதிகள் எப்பொழுதுமே எந்த நாட்டிலையுமே செய்ய முடியாது. இராணுவ ஆட்சி செஞ்சு அது இராணுவ ஆட்சி போயிடும். அப்போது அவர் வந்து தன்னுடைய பிடியை வந்து முழுமையாக வந்து அங்கிருந்து எடுத்துட்டு அதை அதை முழுமையாக வந்து காவல்துறை இடத்துலையும் அல்லது வந்து அதிகார இடத்துல கொடுத்துட்டு இருக்கிறார். அதனுடைய விளைவுகள் தான் தான் தோன்றித்தனமான போக்குகள், தங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற போக்குகள் சாதாரண காவலிடத்திலே உருவாகி இருக்கிறது வருது. இந்த நிலைதான் வந்து இன்னைக்கு வந்து அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் இன்னைக்கு திருப்புவனத்தில் மடப்புரத்தில் ஒரு ஏழு சவரன் நகை திருடு போனதற்காக உடனடியாக வந்து ஒரு ஸ்பெஷல் குவாட் உருவாக்கப்பட்டு அது உடனடியாக வந்து அதை சம்பந்தப்பட்டவர்களை வந்து விசாரிப்பதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய அடிப்படையில் பல விதமான வழிமுறைகள் உண்டு. ஒருவரை கைது செய்வதற்கு நான் தான் உங்களுக்கு கொடுத்த பதினோரு விதமான வழிமுறை உண்டு. அதில் எந்த விதமான வழிமுறைகளையுமே பார்க்காம காவலர்கள் வந்து ஒருவர் வீட்டுக்கு வருகிறார், அது வருகிறார்னா அவர் வரக்கூடியவருடைய பெயர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணுங்க, அந்த நேம் இருக்கணும், அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறாங்க, எந்த காவல் நிலையத்தை சேர்ந்தவர் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். இதுதான் முதல் இது. ஏன்னா ஆனால் எங்கள் திருப்புவனத்தில் இந்த மடப்புறத்துக்கு வந்தவங்க அஞ்சு பேருமே, அந்த வந்த டிரைவரை தவிர வந்த அஞ்சு பேருமே லுங்கியோட வந்தவங்க, பேண்ட்டோட வந்தவங்க, ஒருத்தர் கூட காவல்துறைக்கான யூனிஃபார்மோட வரல. அப்போ இவர்கள் யார்? இவர்கள் யார்? இப்படி ஒரு காவல்துறை வந்து செயல்பட முடியுமா? இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இது தெரியாம போயிருமா? தெரிஞ்சுதான் அனுமதிக்கிறாரா? இது இது போல வந்து தமிழ்நாடெங்கும் இது போன்று வந்து மறைமுகமான ஒரு அடியாள் கூட்டம் வந்து காவல்துறைக்குள்ளேயே செயல்படுகிறதா என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டில் பல காவல் நிலையங்கள், உதாரணத்துக்கு வந்து தென்காசி மாவட்டத்தில் மேல நீலதர ஒன்றியம் இருக்குது. அந்த காவல் நிலையத்தில் கடந்த ஆண்டு ஒரே கடந்த ஜூன் மாசத்துல ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் வேற சாதியை சார்ந்தவர் வந்தார். அவரை மாத்தி தீரணும் ஒத்த காலில் நின்று இதுக்கு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளரும் கடையனூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவங்க அத்தனை பேரும் போய் நின்று போராடி மாற்றி கொண்டு வேற ஆளை கொண்டுறாங்க. எப்படி இது உருப்பட முடியும்? அந்த வேற ஜாதி வரக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த பகுதியில் கூடிய மெஜாரிட்டி கம்யூனிட்டியினுடைய ஆட்கள் தான் எல்லாருமே இருக்கணும்னு சொன்னால் இந்த நாடு ஜனநாயக நாடா? இது போல தமிழ்நாட்டில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் இதுதான் இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் மெஜாரிட்டியாக இருக்கிறார். இது இது சரியா? இதே போல கமுதியில் எப்படி இருக்குது, இதே போல முதுகுளத்தூர் பகுதியில், இதே போல உசிலம்பட்டியில், எங்கெல்லாம் வந்து ஒரு கம்யூனிட்டி மட்டுமே மெஜாரிட்டி தனியாக காவலர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து யாரும் சட்டத்தை அமலாக்குறதே இல்லை, சட்டப்படி காவலர்கள் நடப்பதே இல்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதன்படி மட்டுமே எல்லா விதமான நடக்கும். எனவே இதை வந்து இது வந்து நான் மதுரையில் சொன்னது காரணம் நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உடனடியாக போய் சேரணுங்கிறதாக சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. அங்கே என்ன நாங்கள் போய் விசாரிச்சதில் சார் வந்து திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த தவிர மற்றவங்களை வந்து ஒரு சிறிய குற்றம் என்று சொன்னாலும் கூட அதை வந்து அவர்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. இதே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மூன்று பேர், ராஜ்குமார் என்ற எஸ்ஐ வந்து அவர் வந்து கா காளையார் கோவில் பகுதியில் வேலை செஞ்சுக்கிறாரு. அவர் போன ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல அவர் வந்து என்ன எதுக்காக இறந்தார் என்பதே இல்லாமல் இருந்தது. ஏழு வருஷத்துக்கு முதல்ல இதே மாதிரி குற்றச்சாட்டு சொல்லி அதே நாடார் சமுதாய சார்ந்தவங்க வந்து அதே ஸ்டேஷன்ல இருந்துக்கிறாங்க. எப்படி வந்து தொடர்ந்து இதுவாக நடக்குது? அப்போ அங்கே என்னமோ வந்து நியாய நியாயத்துக்கு புறம்பாக, சட்டத்துக்கு புறம்பாக வந்து அங்கே நடக்குதுன்னு தெரியுது. அடுத்தது இப்பொழுது வந்து சிபிஐ இடத்துல ஒப்படைத்து விட்டார்கள் என்று நாம் வந்து பேசாமல் இருக்கிறோம். அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி வந்து ஃபெலிக்ஸ் அங்கே நடக்குதுங்க. இன்னைக்கு இதில் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நீதி வந்துருச்சா? இப்போ இதே வழக்கு இப்போ சிபிஐ போகுது. இது எப்பொழுது வந்து இதுக்கு வந்து சார்ஜ் ஷீட் போடுவாங்க, எப்போ நீதி வரும் என்று இது கிடையாது. அதனால இந்த காவல் நிலைய சம்பந்தமான புகார்களை விசாரிப்பதற்கும் இந்த மாதிரி வழக்குகளை நடத்துவதற்கும் ஸ்பெஷல் கோர்ட், அதாவது தனி நீதிமன்றங்கள் ஃபாஸ்ட் ட்ராக்காக மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ள இந்த வழக்கு வந்து இப்போ இருபத்தி எட்டாம் தேதி வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி டெத்து நடந்திருக்குதுன்னா அடுத்த மூன்று மாதத்துக்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டு இந்த வழக்குகள் முடிக்கக்கூடிய அளவிற்கு வந்து சிபிஐக்கும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணணும். அதே போல் தமிழ்நாட்டில் இனிமேல் காவல் நிலையத்தில் முறித்து காவலர்கள் மீது காவல் நிலையங்கள் ஏற்படக்கூடிய புகார்களை தனியாக விசாரிக்கிறதுக்கு ஒரு வெரி ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு கால அவகாசம் கொடுத்து அந்த வழக்குகள் விசாரித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் குற்றம் செய்யக்கூடிய அதிகாரிகள் தண்டிக்கப்படுவது என்பது வந்து குதிரை கொம்பு என்று சொல்வார்கள். அதுபோல வந்து அது வந்து very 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 rare. எனக்கு எனக்கு தெரிந்த அதில் வந்து இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நாமக்கல் மாவட்டத்தில் நான் வந்து இப்போ தேவேந்திர கூட்டமைப்பு மா அமைப்பு வச்சுருந்தேன் நைன்டீன் நைன்டி த்ரீ. அப்போ வந்து இதே போல ஒரு திருட்டு வழக்காக கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து எருமைப்பட்டி காவல் நிலையத்தில் ஒரு பையனை அடிச்சு கொண்டுட்டாங்க. நாங்கள் பெரிய போராட்டம் நடத்தி அப்போ வந்து ஒரு சப் கலெக்டர் வந்து அண்ணாமலைன்னு இருந்தார். அந்த வழக்கு அவர் எடுத்தார். அவர் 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 மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது அந்த வழக்கு முழுமையாக சப் கலெக்டர், அதாவது நான் அறிக்கை கொடுக்குற போது சப் கலெக்டர் அவரே சார்ஜ் ஷீட் போட்டார், அவரே சார்ஜ் சொன்னார். ஒரு லைஃப் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வெளியே என்னென்னமோ சொல்லி கூட வெளியே வர முடியல. அந்த மாதிரி நேர்மையாக இருக்கணும். அந்த வந்து ஒரு கால அவகாசம் இருக்கணும். அதனால வந்து நான் இன்னைக்கு பற்றி சொல்லி கொடுக்குறது, இந்த மாதிரி காவல் நிலைய அதிகாரிகள், வேறு அதிகாரிகள் இது மாதிரி வந்து மனித உரிமை மீறல், சட்ட மீறல், ஏன்னா காவல்துறையை யாரும் கேள்வியே கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்ததுன்னா இது வந்து மீண்டும் ஒரு ஃபேசிஸ்ட் ரூல் ஆகி போயிடும், ஒரு ஃபேசிஸ்ட் ரூல் ஆகி போயிடும். ஆனால் அது வந்து அதை தடுத்து நிறுத்தப்படணும். அதனால் வந்து ஸ்பெஷல் கோர்ட், சிறப்பு நீதிமன்றங்கள் நிர்வாகப்பட்டு அந்த நீதிமன்றங்களில் எந்த காரணத்தை கொண்டும் நீதிபதிகள் இடம் காலியாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த எஸ்சி எஸ்டி கோர்ட்டில் பார்ப்பீங்க, அது எப்போ பார்த்தாலும் அது வந்து வேக்கண்ட்டாகவே இருக்கும். மகளிர் கோர்ட்டில் எப்போ பார்த்தாலும் இருக்கும். அதனால் அது மட்டும் அந்த கோர்ட்டுகள் மட்டும் ஏன் நீ வேக்கண்ட்டாக இருக்குன்னு தெரியாதுங்க. ஸோ அதனால் வந்து எந்த காரணத்தை கொண்டும் அந்த நீதிமன்றங்கள் வந்து க நீதிபதிகள் காலி இல்லாமல் மூன்று மாத காலத்துக்குள்ளாக சார்ஜ் ஷீட் போட்டு அந்த வழக்குகளை முடித்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு வந்து அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்து ஃபாஸ்ட் ட்ராக் மூலமாக இந்த வழக்கு முடிக்கணும். இங்கே இந்த நம்ம அஜித் அஜித்குமார் மேட்ரிலே வந்து அது உடனடியாக இப்போ நீங்கள் வந்து சிபிஐ போட்டிருக்கீங்க, அந்த சிபிஐக்கும் மட்டும் இது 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 தமிழ்நாடு அரசே நடத்தியிருந்தால் நல்லா இருக்கும்னு என்னுடைய பொறுப்பு. ஆச்சா, இப்போ சிபிஐ கிட்ட கொடுத்தது மூலமாக வேணா எதிர்கட்சியினுடைய தாக்குதலிருந்து வந்து நீங்கள் வந்து இந்த நேரத்தை தப்பிக்கலாம். ஆனால் நீதியை உடனடியாக கண்ணில் பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட சிபிஐ எடுக்கக்கூடியது வந்து மூன்று மாதத்துக்குள்ளாக சார்ஜ் போட்டு அது வந்து நீதி வழங்கணும். தமிழ்நாட்டில் எல்லா கேஸையும் சிபிஐ இடத்துல ஒப்படைக்கிறதும் அப்போ இந்த அரசு வந்து நியாயமாக நடக்காது, இந்த அதிகாரிகள் நம்பத்தக்கதவர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ தான் தன்னுடைய துறையை சார்ந்தவர்களே தான் நான் வந்து இந்த வழக்கை வந்து இன்னொரு காவல்துறை அதிகாரத்தில் அவன் நேர்மையாக நடக்க மாட்டான் அப்படின்னு நம்புற மாதிரி இருக்கு. கொடுத்து நீங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொடுத்துட்டீங்க. ஆனால் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு இந்த மாதிரி காவல் நிலைய அதிகாரிகள் இந்த வழக்காக மட்டும் காவல் நிலைய சாவுகள், அத்துமீறல்கள், அடாவடிகள் இது இது பற்றி விசாரிப்பதற்கென்று தனி நீதிமன்றங்களும் ஒரு குறிப்பிட்ட கால வரையறையும் செய்து ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும்ங்கிறது என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். அதே போல் தமிழ்நாட்டில் இந்த ஓரிரு ஆண்டுகளில் ஏறக்குறைய இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய சாவுகள், அதே போல் வந்து குற்றச்சாட்டுகள், காவல் அத்துமீறல்கள் நடந்திருக்கிறதா தெரியுது. இது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வந்து தமிழ்நாடு அரசு வெளியிடணும்.